Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ தொடர்ச்சியாக சைக்காலஜி தமிழில் பார்த்துட்டு வர்றோம். அதில் குழந்தைகள் சைக்காலஜியில் குழந்தைகளை பேச விடுங்கன்னு தலைப்பில் நாம் பார்க்கலாம். குழந்தைகள் எந்த வயதில் நன்றாக பேச கற்றுக்குதுன்னு குழந்தைகள் நிபுணர் சொல்கிறாரு, கேளுங்க. ஒரு வயசில் குழந்தை ஒரு வார்த்தை பேசணும். உதாரணமாக மா, பா, தா போன்றவை. 1.5 வயசுல குழந்தை அர்த்தமுள்ள வார்த்தை பேசணும். 2 வயசுல 30 வார்த்தைகளாவது அர்த்தமுள்ள வார்த்தை பேசணும். 2 வயதுக்கு மேல வாக்கியங்களாக பேசணும்னு சொல்றார். குழந்தைகள் பேசும் திறனுக்கு எந்தெந்த காரணங்களாக தடைகள் ஏற்படும் பாருங்க. பிறவியில இருந்தே கேட்கும் திறன் குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு, புட்டிப்பால் குடிக்கும் குழந்தைகளுக்கு, உதாரணமாக புட்டிப்பாலை சப்பி குடிப்பதால் குழந்தைக்கு நுனி நாக்கும் மேற்தாடையும் சேர்ந்து உச்சரிக்கும் வார்த்தை வராது. அடிநாக்கில் தசை பிடிப்பு உள்ள குழந்தைகளுக்கு, பல மொழிகள் பேசும் சூழலில் வளரும் குழந்தைகளுக்கு பேசும் திறன் தடைபடும். நம் தாய்மொழி தமிழாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகளிடையே ஆங்கிலத்தில் பேசுவது, கதைகள் மற்றும் பாடல்கள் கூறுவதால் குழந்தைகளுக்கு தாய்மொழி தொடர்பு இல்லாமல் போகும். அதனால குழந்தையிடம் பேசும்போதும் குழந்தை அருகில் இருக்கும் போதும் தாய்மொழியில் பேசணும். தாய்மொழியில் பேசும் குழந்தை எளிமையான எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ள இயலும். பிற்காலத்தில் பிற மொழிகளையும் ஈஸியாக கற்றுக்கொள்ளும். கேட்கும் திறன் இல்லாத குழந்தைகளுக்கு என்ன தீர்வு? மருத்துவரின் ஆலோசனைப்படி செவி மற்றும் மூளையில பிரச்சனையா என்பதை அறிந்து சிகிச்சை அளிக்கணும். அவ்வாறு சிகிச்சை அளிப்பதன் மூலம் குழந்தைகள் பேசும் திறன் தெளிவாக ஆரம்பிக்கும். கேட்கும் திறன் இருந்தும் பேசும் திறன் இல்லாத குழந்தைகளுக்கு என்ன செய்யலாம்? இம்மாதிரியான குழந்தைகளுக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கணும். உதாரணமாக நாக்கு மற்றும் மேல்தாடை உச்சரிக்கும் வார்த்தைகளை பயிற்சி கொடுப்பதன் மூலம் பேசும் திறன் மற்றும் நாக்கின் சுழற்சி தெளிவாக மேம்படும். பேசும் திறன் குறைவாக உள்ள குழந்தைக்கு ஏற்படும் பிரச்சனைகள். புத்தி கூர்மை நன்றாக இருந்தும் பேசும் திறன் குறைவாக உள்ள குழந்தைகள் பள்ளியில அனைவருடன் இணையாமல் தனிமைப்படுத்தப்படுவர். ஆசிரியர் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் கூற முடியாம போவதால் குழந்தைகளுக்கு தாழ்வுணர்ச்சி ஏற்படுது. இப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்றோர்கள் சரியான நேரத்தில் கவனித்து அதற்கான சிகிச்சை அளிப்பதன் மூலம் குழந்தைக்கு பேசும் திறன் மேம்படும் என்கிறாரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட். நாம் இப்போ மேலும் பார்க்கலாம். ஒவ்வொரு குழந்தையும் நன்றாக வளர்ந்து உலகத்திலே தனது ஸ்தானத்தை குறைவில்லாமல் வகித்து மனித சமூகத்தின் முன்னேற்றத்திற்கும் தன் முன்னேற்றத்திற்கும் அதன் கடமையை பூரணமாக செய்ய வேண்டுமானால் அதன் திறமைகள் அனைத்தும் வளரும்படியாக வளரணும். அப்படி வளர்ந்தாதான் அக்குழந்தையால உலகத்திற்கு நன்மை உண்டு. அதை வெற்றிகரமாக செய்வதற்கு அத்தியாவசியமாக வேண்டுவது ஒன்று, அதாவது அன்பும் ஆதரவும் உள்ள சூழ்நிலையில குழந்தைகள் சுதந்திரமாக வளரணும். ஒரு அழகான மெல்லிய பூச்செடி நன்கு வளருவதற்கு என்ன செய்யணும்? நிலத்தை வேண்டியவாறு பண்படுத்தி மற்ற சௌகரியங்களையும் செய்துவிட்டால் அது தானாகவே வளர்ந்து அதன் எழிலும் நறுமணமுமாகிய பயனை உலகத்திற்கு தரும். அதுபோலத்தான் பூக்குழந்தையும் அதன் பூரண வளர்ச்சிக்கு அன்பு வேண்டும், அனுதாபம் வேண்டும், அவற்றை விட முக்கியமாக சுயேட்சை வேண்டும், இண்டிபெண்டன்ஸ். பெற்றோருக்கு குழந்தையிடம் இயல்பாகவே அன்பு இருக்கும். அந்த அன்பினால் அவர்கள் குழந்தையை நன்கு வளர்க்க ஆசைப்படுறாங்க. அது உலகத்தில் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்று திட்டங்கள் வகுக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய ஆசைகளையும் திட்டங்களையும் விட அவர்கள் வாழும் வாழ்க்கை அமைப்பே குழந்தையின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. அவர்கள் குழந்தையிடம் நடந்து கொள்ளும் வகையும் மிக முக்கியமானது. ஏனெனில் திட்டங்களையும் விதிகளையும் விட இவைதான் சூழ்நிலையில் குழந்தையின் உள்ளத்துல அதிகமாக பதியுது. வீட்டு வாசல்ல பிச்சைக்காரியை கண்டதும் பாட்டி என்ன சொல்றாங்க, அவளை வாயில் வந்தபடி திட்டுறாங்க. குழந்தை அதை கவனித்து கொண்டே இருக்குது. அம்மாளுக்கு வேலைக்காரியின் மேல் அதிருப்தி, அதனால என்ன என்னவோ பேசி விடுறாங்க. குழந்தை பக்கத்தில் நின்று அதையும் கேட்டுக்கொண்டிருக்குது. கணவனுக்கும் மனைவிக்கும் மனத்தாங்கல் ஏற்படுது. பேச்சும் வளர்ந்து விடுது. தாங்கள் நன்கு வளர்க்க வேண்டும் என்று திட்டம் வகுத்த குழந்தை அருகில் இருப்பதை கூட அவர்கள் பொருட்படுத்தலை. பிறகு குழந்தைதான் தான் கேட்டவற்றையே திரும்பி பேசினால் அதன் மேல் குற்றம் கூறி என்ன செய்வது? குழந்தைங்க கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்று பெற்றோர்கள் கவலைப்படுறாங்க. அது கெட்ட வார்த்தை பேச தானாக ஆரம்பிக்கலை, அது கேட்ட வார்த்தையை தான் பேசுமாங்க. அப்படின்னா தாய் தந்தையர்கள் சுற்றுப்புற சூழல் என்னென்ன பேசிக்கிறாங்க அதுதான் அந்த கெட்ட வார்த்தையாக இருந்தால் அதுதான் அந்த மனசில் படிஞ்சு அதை திருப்பி சொல்லுது. பெற்றோரும் வீட்டில் உள்ள மற்றவர்களும் தானே அதற்கு உதாரணம். அவர்களை பார்த்துத்தானே குழந்தையும் பழக வேண்டும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நமது நடத்தையை மாற்றிக்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் சுற்றுப்புற உள்ளவர்கள் மாற்றிக்கொள்ளணும். தவிர சிறுவர்களை அவ்வாறு பேசக்கூடாது என்று தடுப்பதால் யாதொரு நன்மையும் இல்லை. நாம தான் கட்டுப்பாடாக இருக்கணும். பெரியவர்களைப் போல நான் ஏன் பேசக்கூடாது என்ற ஐயமும் குழந்தை குழப்பமும் தான் குழந்தை உள்ளத்தில் ஏற்படும், முதல்ல ஏற்படும். அவங்களே பேசுகிறாங்க, நான் பேசினா என்னங்கிற எண்ணம் கூட வரும். குழந்தை பூமியில் பிறந்தவுடன் அழுது. இது உண்மையில அழுகை அல்ல. காற்று சுவாசப்பையில் புகுந்து வெளிவருவதால் ஆரம்ப காலத்தில் உண்டாகும் சத்தமே அழுகையாக கருதப்படுது. பின்பு அழுகையே குழந்தைக்கு ஏற்படும் பசி, தாகம், வலி, துன்பம் தனிமை உணர்ச்சி முதலிய உணர்ச்சிகளை தெரிவிக்கும் வாக்காக அமைந்து விடுது. ஆகவே குழந்தை தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வாக்கு சுதந்திரத்துடன் தான் பிறக்குது. அதை கட்டுப்படுத்த முயலாமல் இருப்பது தான் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவி செய்வதாகும். அதாவது பேச்சு சுதந்திரத்தை இழிந்த முறையில் கையாளாமல் பார்த்து கொள்வதற்கு நமது உதாரணமும் நாம் அமைத்து கொடுக்கும் சூழ்நிலையுமே சரியான வழியாகும். குழந்தையின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு வேண்டிய சந்தர்ப்பம் இல்லாமல் அவைகளை அடக்கி கிடக்கும்படி செய்வதால் மறை உள்ளத்திலே, அதாவது அன்கான்சியஸ் மைண்டில் பல குழப்பங்கள் ஏற்பட்டு பிற்காலத்தில் அவை வெவ்வேறு துறைகளில் விரும்பத்தகாத முறைகளில் வெளியாவதற்கு காரணமாகுது. சிறுவர்களின் வளர்ச்சியிலே அவர்கள் உள்ளத்தில் எழுந்த குமுறும் உணர்ச்சிகளை தாராளமாக யாராவது ஒருவரிடமாவது வெளியிடணும் என்கிற எண்ணம் இருக்கும். சுதந்திரமும் நம்பிக்கையும் பெற்றிருக்கணும். அப்பொழுது அவர்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை கூறவும் அவர்கள் உள்ளத்தை திடப்படுத்தி உயரச் செய்யவும் வழி கிடைக்கும். இனி பேச பழகும் இளங்குழந்தை ஒரு சொல்ல உச்சரிக்க பழகி கொண்டதால் அதையே திரும்பி திரும்பி சொல்லி மகிழ்கிறது. ஒரே வார்த்தையை திரும்பி திரும்பி சொல்லும். அது அழகாக இருக்கணும் கேட்கறதுக்கு. அதன் ஆரம்ப பேச்சு திருத்தமாக அமையாவிட்டாலும் அதற்காக கேலி செய்வது பெரும் தவறாகும். குழந்தையின் வாக்கு வளர்ச்சிக்கு, அதாவது பேசும் திறனுக்கு பாதக செயலாகும். அன்போடும் அனுதாபத்தோடும் சரியான உச்சரிப்பை சொல்லிக் கொடுக்கலாம். சிறுவர்கள் பேசும்போது இடையிடையே தடைப்படுத்தி இப்படி சொல்லாதே அப்படி சொல் என்று திருத்தம் செய்து கொண்டே இருப்பது சரியல்ல. அவ்வாறு செய்யறதுனால என்ன ஆகும்னா, சிறுவனுக்கு தன் பேச்சிலேயே நம்பிக்கை குறைந்து பிறகு எதற்கெடுத்தாலும் பிறருடைய திருத்தத்தையே எதிர்பார்க்க ஆரம்பிப்பான். இது கடைசியில திக்கி திக்கி பேசும் திக்குவாயாக மாறலாம். ராஜு என்ற பள்ளி சிறுவனுக்கு 7 வயது இருக்கும். அவனை அச்சமில்லை அச்சமில்லை என்று ஒரு பாட்டை பாரதியார் பாட்டை சொல்லி கொடுக்குறாங்க. உற்சாகத்தோடும் அபிநயங்களோடும் பாடுவான். அவனுடைய அபிநயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு விரும்பிய சிலர் அவன் பாடும்போது இடையிடையே தடை செய்து இப்படி செய்ய இப்படி செய்ய போய் கையை தூக்கு இப்படி இறக்குன்னு சொல்லி சொல்லி வந்தான். என்ன வந்தான், அவன் திக்குவாயனாய் விட்டானான் இப்படி சொல்லுவாங்க. அதாவது ரொம்பவும் ரொம்ப போட்டு திருத்தக்கூடாது. அவர் மன இதுபடி நேச்சுரலாக விடணும். அதுக்கு பிறகு திருத்தங்களை முறையாக சொல்லிக் கொடுக்கலாம். வாக்கு சுதந்திரத்தின் அவசியத்தையும் பயனையும் குழந்தைகளின் கேள்வியிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அதாவது அவங்க குழந்தை சதா கேள்வியே கேட்டுக்கொண்டு இருப்பாங்க. அதுக்கு நமக்கு சடையக்கூடாது, அதுக்கு பதில் சொல்லணும். அது சமாளிப்பாக பதில் சொல்லணும். அதாவது தெரிஞ்சால் ஒழுங்காக சொல்லணும், இல்லாட்டி எப்படியாவது தேடி பிடித்து அதை சொல்லணும். அது ரொம்ப நல்லது. ஒரு குழந்தையின் கேள்விகளை பாருங்கள். உதாரணத்துக்காக அவற்றை பார்க்கலாம். ரேடியோவில் பேச்சை கேட்டு குழந்தை என்ன சொல்லுது? அப்பா அந்த யார் பேசுறது? ரேடியோ அங்கிளா பேசுகிறாரு? எங்கே அவரை காணோமே, அவர் சென்னையில் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. இந்த பெட்டிக்குள்ளா இருக்கிறாரு? இல்லை இல்லை, சென்னையிலே தூரத்திலே இருக்கிறார். குழந்தைக்கு இது ஒன்றும் விளங்கலை. மறுபடியும் கேட்கிறது, அங்கிருந்து பேசினா இங்கே எப்படி கேட்கும்? இப்படி கேள்விகள் வளர்ந்து கொண்டே போகும். அதற்கு நாம் சரியான பதிலை தொடர்ச்சியாக சொல்லணும். சில கேள்விகளுக்கும் பதில் சொல்வது வெகு சிரமமாக கூட இருக்கும். சில மற்றுக்கு நமக்கே பதில் தெரியாது. அதனால் கேள்வியே கேட்கக்கூடாது என்று குழந்தையை அதட்டி மிரட்டி வைக்கக்கூடாது, கூடவே கூடாது. அது நிச்சயமாக கூடாது. என்ன சொல்லணும்னா அது தெரிஞ்சால் சொல்லணும், இல்லாட்டி அதை தேடி பிடித்து கண்டுபிடித்து பதிலை சொல்லணும். அவர்களோட சயின்டிஃபிக் நாலேஜையும் வளர்க்கும். குழந்தையின் அறிவை வளர்ப்பதற்கு அவை பெரிய சாதனம். அதனால் கேள்வி கேட்பதை நாம் ஆதரிக்கணும். கேள்விக்கு சுலபமான பதிலும் பொறுமையோடு சொல்ல வேணும். தெரியாதவற்றை தெரிந்து சொல்லணும். குழந்தைக்கு விளங்கும்படியான பாஷையில் பதில் அமைய வேணும். கேள்வி கேட்பதை தடுத்தால் குழந்தையின் அறிவு வளராது, உள்ளம் விரிவடையாது, ஆராய்ச்சி மனப்பான்மையும் சேர்ந்து தேய்ந்து போகும். கதை கேட்டாலே, பாட்டு கேட்பதிலே, கதை கேட்பதிலே சிறுவர்களுக்கு ரொம்ப ஆசை. அதை போலவே கேட்டவற்றை திருப்பி சொல்வதிலும் ஆசை இருக்குது. வயதிற்கேற்ற கதைகளையும் பாட்டுகளையும் சொன்னால் அவற்றை அவர்கள் உடனே பிடித்துக் கொள்வாங்க. கதைகளை திருப்பி சொல்வதாலும் பாட்டுக்களை பாடுவதாலும் குழந்தையின் வாக்கு வன்மை அதிகரிக்கிறது. அதாவது அவர்கள் பாட்டு சொல்லும்போது சில அபிநயங்களையும் சொல்லி காமிக்கணும். சொல்லி காமிக்கும்போது அவர் ரொம்ப ஈஸியாக அவங்க மைண்டில் ஏறும். இன்னும் ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, குழந்தைகளுக்கு தங்கள் எண்ணங்களை தாராளமாக வெளியிட உரிமை இருக்கணும். குழந்தையின் மழலையை கேட்டும் பெரியவர்கள் ஆனந்திக்கிறாங்க. குழலினிது யாழினிது என்பார் மழலை மொழி கேளாதார். எல்லா மியூசிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களாம். யாருன்னா குழந்தையோட மழலை மொழியை கேட்காதவங்க. அப்படி மழலை மொழி மிக அற்புதமானது, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது கேட்கறதுக்கு. அதை ஆழ்ந்து கவனித்து கேட்டால் அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி சிறுவன் பேச வாயெடுத்தா என்ன சொல்கிறாங்க, அது அதிக பிரசங்கிஸ்தானம் என்று கருதப்படுது. ரொம்ப பேசாத, நிறுத்து, எதற்கெடுத்தாலும் குறுக்க குறுக்க பேசாதன்னு சொல்லக்கூடாது. சிறுவனுக்கு அதில் பிரவேசிக்க அருகதை இல்லை என்பது பொதுவான தீர்மானம். பள்ளிகளிலும் இந்த தீர்மானம் தான் பொதுவாக அரசு செலுத்துது. பேச்செல்லாம் வாத்தியாரிடம் ஏகபோக உரிமைதான். சிறுவர்கள் கேட்கக்கூடாது என்று கூட சிலர் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சிறுவன் அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டியதுதான். அவனுக்கும் தனது குழந்தை உள்ளத்தில் உணர்ச்சியின்படி அபிப்பிராயம் உண்டென்பதை சாதாரணமாக அனைவரும் மறந்துடுறோம். சிறுவன் அதை எவ்வாறு நேசிக்கிறான், எவ்வாறு நோக்கிறான், அவனுக்கு அவ்விஷயம் பற்றிய எண்ணம் யாது என்பனவற்றை நாம் அறியுமாறு வெளியிட அவனுக்கும் சந்தர்ப்பம் அளிக்கணும்.
பேச்சு சுதந்திரம் கொடுத்தால் சிறுவர்கள் அடங்கி இருக்க மாட்டாங்க என்ற பய உணர்ச்சியே இன்று மேலோங்கி நிற்குது. அவங்களை ரொம்ப பேச சொல்லக்கூடாது, பேசினா அது என்ன நம்மளோட சுதந்திரம் போயிடுவோங்கிற நினப்பு. ஆனால் அந்த பயத்திற்கு ஆதாரமே இல்லை. புது முறையிலே நடைபெறும் பள்ளி, அதாவது மாடர்ன் ஸ்கூல்ஸில் இதெல்லாம் தவிர்த்துக்கிறாங்க. அதாவது பிள்ளைகளை கேள்வி கேட்க ரொம்ப ஆர்வப்படுத்துகிறாங்க. சிறுவர்கள் கூறுவதெல்லாம் சரியாக இருக்கும் என்று நான் சொல்லலை, தவறுகள் இருக்கலாம். ஆனால் பேச்சுரிமை கொடுப்பதாலேயே நாம் எளிதில் தவறுகளை அறிந்து கொள்ள முடியும். பின்பு அவங்களுக்கும் அதை எடுத்துச் சொல்லலாம். பின்பு அவற்றை களைய வழி தேடலாம். வாக்கு சுதந்திரமே இல்லாத இடத்துல வீட்டிலும் சரி பள்ளியிலும் சரி இந்த சந்தர்ப்பம் வாய்ப்பளிக்கும். சிறுவனும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவான எண்ணங்களை வெளியிட பழகிக்கொள்ள இயலாது. எப்போ அவங்கள பேச விடாமல் இருந்தால் அவர்கள் எண்ணங்களை நம்மளால் அவங்களால வெளிப்படுத்த முடியாது. அதை புரிஞ்சு கொண்டு நம்ம செயல்படவும் முடிகிறது கஷ்டமாக போயிடும். அவனுக்கு பிற்காலத்தில் வாழ்க்கையில் கிடைக்கவிருக்கும் வாக்கு சுதந்திரத்தை அவன் சரியானபடி உபயோகிக்க வேண்டுமானால் சிறு வயது முதற்கொண்டே அதில் பயிற்சி பெறணும். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.